வாசியுங்கள். உபாகமத்தின் புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 39ஆம் வசனத்தை ஒருவர் வாசியுங்கள். உபாகமம் 32:39.
நான் நானே அவர்,
நான் நானே அவர்,
என்னோட வேறே தேவன் இல்லை என்று
என்னோட வேற தேவன் இல்லை என்று இப்பொழுது பாருங்கள்.
இப்பொழுது பாருங்கள், நான் கொல்லுகிறேன், நான் உயிர்ப்பிக்கிறேன், நான் காயப்படுத்துகிறேன், நான் சொஸ்தப்படுத்துகிறேன்,
நான் கொல்லுகிறேன், நான் உயிர்ப்பிக்கிறேன், நான் காயப்படுத்துகிறேன், நான் சொஸ்தப்படுத்துகிறேன்,
என் கைக்கு தப்புவிப்பார் இல்லை.
என் கைக்கு தப்புவிப்பார் இல்லை. எவ்வளவு அருமையான ஒரு வார்த்தை வசனம். உயிர்ப்பின் பாகத்திலே நாம புதிய ஏற்பாட்டில் தான் அந்த வார்த்தைகளை பேசிக்கொண்டே இருப்போம். ஆனால் இங்கே சொல்லப்பட்ட வார்த்தை, நான் கொல்லுகிறேன், நான் உயிர்ப்பிக்கிறேன். அல்லேலூயா. நான் கொல்லுகிறேன், நான் உயிர்ப்பிக்கிறேன், என்னை தவிர வேறொரு தேவன் இல்லை. எவ்வளவு அருமையான ஒரு வார்த்தை. நல்லா புரிஞ்சுக்கணும். இயேசு இந்த உலகத்தில் 2024 ஆண்டுகளுக்கு முன்னே வந்தபோது ஒரு மனிதனாய்த்தான் இந்த உலகத்திற்கு வந்தார். தேவன் அவர்களை இந்த உலகத்தில் அனுப்பின போது இவர் சாக வேண்டும் என்று சொல்லித்தான் அனுப்பினார். யாருக்காக சாக வேண்டும்? பாவத்தில் அடிமைப்பட்டு கிடந்த ஜனங்கள், கண்ணீரோடு வேதனைப்பட்டிருந்த ஜனங்கள், நொறுக்கப்பட்ட சூழ்நிலை இருக்கிற ஜனங்கள், எந்த சூழ்நிலையிலே பாவத்தோடு இருந்தார்களோ அவர்களை பரிசுத்தப்படுத்தும்படியாக, பரிசுத்த ஆவியானுடைய கிருபை வெளிப்படுத்தும்படியாக, இவர்களை ரட்சிக்கும்படியாக நான் இந்த உலகத்திலே வந்தேன் என்று இயேசு சொல்லுகிறார். தேவன் சொல்கிற வார்த்தை என்ன தெரியுமா? கொல்லுகிறேன், கொல்லுகிறேன். எப்படி இருக்கும்? ஆமென். நல்லா புரிஞ்சுங்க. நான் கொல்லுகிறேன், ஆனா உயிர்ப்பிக்கிறேன். இயேசு இந்த நாட்களிலே பாருங்கள், இந்த உலகத்திலே மரணத்தை கொண்டு வந்தது உண்மை. மரணம் வந்தது. ஆனால் ஆண்டவர் சொல்கிற வார்த்தையை கவனித்து பார்க்க வேண்டும். நான் உயிர்ப்பிப்பேன். இயேசு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்திருந்தார். உயிரோடு எழுந்திருக்கிற இயேசுவை நாம் இன்றைக்கு ஜீவனோடு பார்க்கும்படி, நம்மை ஜீவனோடு நிறுத்தும்படி ஆண்டவர் நம்மோடு கூட வந்திருக்கிறார். அல்லேலூயா. இளைய குமாரன் தவறி போய் வந்தபோது தகப்பனார் தன் மூத்த மகனை பார்த்து சொல்கிறான், அவன் மரித்தான், ஆனாலும் திரும்பவும் உயிர்த்தான். மரித்து போனான், ஆனாலும் திரும்பவும் உயிரோடு வந்திருக்கிறான். என் தேவனுக்கு நீ சந்தோஷப்படு என்று சொல்கிற வார்த்தையை தான் கவனிக்கிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசியுங்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசியுங்கள்.
அவர் பாடுபட்ட பின்பு
அவர் பாடுபட்ட பின்பு 40 நாளளவும்
40 நாளளவும் அப்போஸ்தலருக்கு தரிசனமாகி
அப்போஸ்தலருக்கு தரிசனமாகி
தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவைகளை
தேவனுக்கு ராஜ்யத்துக்கு அடுத்தவைகளை அவர்களுடனே பேசி
அவர்களுடனே பேசி அநேகம் தெளிவான திருஷ்டாந்தரங்களினாலே அவர்களுக்கு தம்மை உயிரோடு இருக்கிறவர்.
தம்மை உயிரோடு இருக்கிறவர்களாக காண்பித்தார். ஒரு சிருஷ்டாந்தத்தினுடைய நிலையிலே தம்மை உயிரோடு இருக்கிறவராய் காண்பித்தவர் தான் கிறிஸ்து. அல்லேலூயா, அல்லேலூயா. நமக்காக கல்லை புரட்டி போடுகிறவன் யாருன்னு கலங்குறாங்க. ஆண்டவர் சொல்றாரு, நீங்க யாரும் புலம்ப வேண்டாம், நான் உயிர்ப்பிக்கும்படி வந்திருக்கிறேன். இந்த உலகத்தில் உன்னை உயிரோடு எழுப்பும்படி நான் அனுப்பி இருக்கிறேன். ஜனங்களை ரட்சிக்கும்படி நான் அனுப்பி இருக்கிறேன். அந்த இயேசு உயிரோடு எழுந்திருக்கிறார், உயிரோடு எழுந்திருக்கிறார். ரோமர் 6ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை கூட வாசியுங்கள், ஜெபிக்க போகிறோம். ரோமர் 6ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் கூட வாசியுங்கள். அப்படியே நீங்களும் உங்கள் பாவத்திற்கு மரித்தவர்களாகவும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாகவும் எண்ணிக்கொள்ளுங்கள். தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாக எண்ணிக்கொள்ளுங்கள். எவ்வளவு அருமையான வார்த்தை ஆண்டவர் சொல்கிறார். நீங்கள் பாவத்திற்கு அடிமை, பாவத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும், தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களை மாற வேண்டும். அதுதான் உயிரோடு இருக்கிற ஆண்டவர். உயிர்ப்பின் செய்தி கொடுத்தாச்சு. நாம் உயிர்ப்பின் செய்தியோடு உயிரோடு இருக்கிறவர் என்ன செய்கிறார் என்பதை கொடுத்து கொண்டிருக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. உயிர்ப்பின் செய்தி கொடுத்தா அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார் என்று சொல்லிவிட்டு பிரசங்கம் பண்ணுவேன். இது அப்படி அல்ல. இன்றைக்கு உயிரோடு இருக்கிற நாம், உயிரோடு இருக்கிற நாம் பிழைத்தவர்களாய் மாற வேண்டும். பிழைக்கணும்னா பாவத்தில் சாகணும், பாவம் செத்து போகணும். பாவத்திலே செத்து நீதிக்கு பிழைக்க வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் சொல்கின்றார். ஆகையினால் தான் 1 தெசலோனிக்கேயர் 4:15,
முன்னிட்டு உங்களுக்கு சொல்லுகிறதாவது, கர்த்தருடைய வருகை மட்டும்
கர்த்தருடைய வருகை மட்டும் உயிரோடு இருக்கும் நாம் நித்திரை அடைவதில்லை,
உயிரோடு இருக்கும் நாம் நித்திரையடைவர்களுக்கு முந்திக் கொள்வதில்லை.
நித்திரை அடைவர்களுக்கு முந்திக் கொள்வதில்லை. உயிரோடு இருக்கிற நாம் நித்திரை அடைவதற்கு முந்திக் கொள்வது இல்லை. அது கர்த்தருடைய வார்த்தை சொல்லி இருக்கிறது. இன்றைக்கு நாம் இயேசு உயிரோடு இருக்கிறதை குறித்து சொல்கிறோம். முதல்ல இயேசு உயிரோடு வந்ததே நம்ம உயிர்ப்பிக்கிறதுக்கு மறந்து போகக்கூடாது. இயேசு உயிரோடு வந்ததே சாத்தானுடைய கட்டுகளை அறுக்கும்படி, உடைக்கும்படி, பாவத்தின் கட்டுகளை நொறுக்கும்படி இயேசு உயிரோடு இருந்திருக்கிறார். அந்த இயேசு சொல்கிற வார்த்தையை கவனிக்கப்பட வேண்டும், கவனிக்கப்பட வேண்டும். நீங்களும் நானும் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறோம்னா, இந்த ஆலயத்தில் வந்து தேவனை துதிக்கிறோம்னா, இந்த ரகசியம் என்ன தெரியுமா? ஆண்டவர் உயிரோடு எழுந்ததுனால. என்னைக்கும் உயிரோடு எழுந்திருக்காரா? என்னைக்கு எழுந்திருக்காரா? அவர் ஒரு தடவை தான் எழும்பினாரு. அவர் என்னைக்கு எழும்பல. அவர் ஒரே ஒரு தடவை தான். 2024 ஆண்டுகளுக்கு முன்னே அவரை சிலுவையில் அடித்தார்கள். அக்கிரமக்காரர்கள் ஒருவராக எண்ணப்பட்டார்கள். 3 ஆணிகளால் 5 காயங்களை ஏற்று ஆணியால் அடிக்கப்பட்டு வேதனைப்படுத்தினார்கள். மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார். அவ்வளவுதான். மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்திருந்தார். உயிரோடு இருந்தார். ஒரு கொஸ்டின் உங்களுக்கு வைக்க போறேன், ஒரு கேள்வி உங்களுக்கு வைக்க போறேன். நல்லா பார்த்துங்க. நம்ம வந்து வெள்ளிக்கிழமை வந்து இயேசு அடிக்கப்பட்டார், சரிதானே? ராத்திரி அடக்கம் பண்ணப்பட்டாச்சு. சனிக்கிழமை ஒரு நாள், மூணாம் நாள் உயிரோடு இருந்தார். சனிக்கிழமை என்ன பண்ணார்? அவர் சொல்றாரு அப்படி, நீங்க சொல்லுங்க, என்ன பண்ணாரு? என்ன பண்ணாருங்க? பார்த்துட்டு இருக்கீங்க, சிந்திக்கிறது வேண்டாமா? என்ன பண்ணாரு? மூணு முடிச்சிருக்கீங்க. எவ்வளோ நாளாக சர்ச்சுக்கு போகிறோம் இல்லையா? எல்லாம் முடிச்சிட்டு இருக்கிறீங்க. அல்லேலூயா. நோவா காலத்திலே அழிந்து போன ஜனங்கள், பாவத்தின் அடிமைத்தனத்திலே பாதாளத்தில் கிடந்த ஜனங்களுக்கு சத்தியத்தை அறிவிக்கும்படி என் ஆண்டவர் ஆவிகளுக்கு சுவிசேஷ பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்தார். சும்மா அவர் இருக்கலங்க, பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்தார். அநேகர் விடுதலையாக வேண்டும் என்று விரும்பினார்.
நான்காம் வார்த்தை பேசுவதற்கு முன்னே 3 மணி நேரம் அந்தகாரம் நடந்தது என்று சொல்லி பிரசங்கம் பண்ணோமே. அந்தகாரத்தில் என்ன நடந்தது தெரியுமா? மரித்தோரெல்லாம் எழுந்திருந்தார்கள், ஆங்காங்கே காணப்பட்டார் என்று சொல்லி வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னா நீங்களும் நானும் உயிரோடு எழும்பும்படித்தான், உயிர்த்தெழும்படித்தான் ஆண்டவர் இன்றைக்கு நம்மளை ஆமென் உயிருள்ளவராய் நம்ம என்ன நிறுத்தி இருக்கிறார், நம்ம முன்ன நிறுத்தி இருக்கிறார். நமக்காக இனி கல்லை வேற எதுவும் புரட்ட வேண்டிய அவசியம் இல்லை. தேவதூதனை கல்லை புரட்டி போட்டு விட்டார், புரட்டி போட்டு விட்டார். அவரை பார்க்கறதுக்காக தான் நம்ம இருக்கிறோம். அவரோடு வாழும்படி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நேசிக்கிறோம். பாவத்தில் இருக்கிற ஜனங்களுக்கு தான் அது உண்மை தெரியாது. பாவத்தை விட்டு இயேசுவுக்குள்ள வரும்போது தான் அந்த உயிரோடு இருக்கிற இயேசுவை நாம் பார்க்க முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நாம பாவம் செய்கிறது வரையிலும் இயேசு நம்மகிட்ட இருக்காது. ரொம்ப கவனிச்சிருங்க. இயேசுவும் விலகி போயிடுவார். யார் கூட இருப்பாங்க? யார் கூட இருப்பாங்க? நல்லா புரிஞ்சுங்க. அப்பதான் சாத்தான் உள்ள வருவான். உள்ள வந்து குழப்பி குழப்பி மொத்தத்தையும் குழப்பி போட்டுருவான். ஞானமா இருங்க. அதுலேயும் இன்றைய வாலிபர்களுக்கு உள்ள சாத்தான் ரொம்ப சீக்கிரம் நுழைஞ்சிருவான், சீக்கிரம் நுழைஞ்சிருவான். நுழைச்சு குழப்பத்தை உருவாக்குறதுக்கே இன்னைக்கு சாத்தான் ரெடியா இருக்கிறான், ரெடியா இருக்கிறான். அதான் சங்கீதக்காரனுக்கு தாவீது எல்லாம் தெரிஞ்சுட்டு தான் ஒரு வசனம் சொன்னான், வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான். நல்ல சத்தமா சொல்லுங்க. எதனால் சுத்தம் பண்ணுகிறது? அவருடைய வார்த்தை. வேதத்தில் தியானம். வார்த்தை உள்ள இருந்தா நீ பாவம் செய்ய மாட்ட. வார்த்தை உள்ள இருந்தா பாவத்திற்கு நீ செத்து போவாய். வார்த்தை உள்ள இருந்தால் உயிரோடு இருக்கிற இயேசு உன்னோடு இருப்பார். வார்த்தை இல்லைன்னா அது பாவம் உன்னை நெருக்கி கொண்டிருக்கும். மறந்து போக வேண்டாம், மறந்து போக வேண்டாம். பாவத்தில் விழுகின்ற சூழ்நிலையை விட்டுவிடுங்கள். தேவனை உயிரோடு பார்க்கிற உயிர்த்தெழுந்தவர்களாய் நீங்களும் நானும் இருக்கப்பட வேண்டும். அதன் உண்மையான சத்தியம், உண்மையான சத்தியம். உண்மையான சத்தியத்தை கடைபிடித்து வாழ்கின்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கை உயர்வை கொண்டு வரும். எங்க தடுமாறுகிறீர்களோ அங்க பாதாளம் உங்களுக்கு ரெடியா இருக்கிறத மறந்து போக வேண்டாம். பாதாளம் ரெடியா இருக்கு, வேதனை ரெடியா இருக்குது, துன்பம் ரெடியா இருக்குது, கண்ணீர் ரெடியா இருக்குது, சுத்தம் இல்லாத வாழ்க்கை ரெடியா இருக்குது. அதுக்காக ஆண்டவர் மரிக்கவில்லை. உன்னை உயிரோடு எழுப்பும்படி கர்த்தர் உயிரோடு எழும்பி இருக்கிறார். சாத்தானுடைய கோட்டைகளை உடைக்கும்படி கர்த்தர் உயிரோடு எழுந்திருக்கிறார். அவனுடைய சகல கிரியைகளும் அழிக்கும்படி உயிரோடு இருக்கிறார். 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம்.
பாவம் செய்கிற எவனும் பிசாசினால் உண்டாயிருக்கிறான். ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறவனாயிருக்கிறான். பிசாசுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கு தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார். பிசாசுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்குத்தான் தேவகுமாரன் இந்த உலகத்தில் வெளிப்பட்டார் ஒழிய, அந்த தேவகுமாரனை மறந்தால் பிசாசின் கிரியைகள் உங்கள் இருதயத்திற்குள்ளே வந்துவிடும், வந்துவிடும். ஜாக்கிரதையாயிருங்கள், ஜாக்கிரதையாயிருங்கள். ஜாக்கிரதையாய் இருக்கிறவன் தேவனுக்கு உகந்தவனாயிருப்பான். ஜாக்கிரதை இல்லாதவன் பிசாசுக்கு உகந்தவனாயிருப்பான். புரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். நான் தான் உங்களுக்கு முதல்ல சொல்லிட்டேன், வசனத்துக்குள்ள வந்தா காட்டம் தான் என்ன பார்க்க முடியும். நீங்க வசனத்துக்குள்ள வந்தா சும்மா பார்க்கும்போது என்னை அன்பு பார்க்கலாம், என்கிட்ட அன்பை மட்டும்தான் பார்க்க முடியும். ஆனா வசனத்துக்குள்ள வந்தேன்னு வச்சுக்கோ, அடிதான் வரும், அடிதான் வரும். அந்த அடிக்கு தப்பு விற்கிறது யாரோ ரட்சிக்கப்படுவான், ரட்சிக்கப்படுவான். அடிக்கு யார் தப்புகிறீர்களோ ரட்சிப்பை கண்டுகொள்ளுவான். எந்த இடத்துல நீ அடி வாங்க நினைக்கிறியோ பிசாசும் உள்ள வந்துருவான். வந்துட்டேன்னு வச்சுங்க, லைஃப் கந்தம் கந்தம். எதுக்கு எதுக்கு அவனுக்கு இடம் கொடுக்கிற? எதுக்கு இடம் கொடுக்கிற? அவன் உன்னை எங்கேயோ கொண்டு போய் பள்ளத்துல தள்ளுவான். அப்பா அப்பா அம்மா இயேசுவே கூப்பிட்டா ஒருத்தர் வர மாட்டாங்க, ஒருத்தர் வர மாட்டாங்க. உன்னை காப்பாத்துற கூட ஆள் இருக்காது, காப்பாத்துற கூட ஆள் இருக்காது. ரொம்ப ஞானமாயிருங்கள், விவேகமாயிருங்கள். தேவனுக்கென்று வந்துவிட்டால், தேவன் உயிர்த்தெழுகிறவர் நம்மை உயிரோடு எழுப்பும்படி வந்துவிட்டால் அவருக்கு அடங்கியிரு, அவருக்கு அடங்கியிரு. வேதம் தான் சொல்லுது. 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே தெளிவாயிருக்கிறது. ஆகையால் ஏற்ற காலத்திலே கர்த்தர் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் என்ன பண்ணணுமா? சத்தமா சொல்லுங்களேன். நான் முதல்ல சொல்லிட்டேன், ஒவ்வொரு வார்த்தை வரும்போது ஆமேன்னு சொல்லணும்னு சொல்லியிருக்கிறேன். என்ன செய்யணுமா? அடங்கிரு. ஆமென் சொல்ல மாட்டேங்கிறீங்க, சத்தமா சொல்லுங்க. ஆமென். ஆமென்னா அப்படியே அப்படியே ஆக கடவுது. அதான் ஆமீன். ஆமீன் வந்து அப்படியே ஆக கடவுது. அதனால தான் இயேசு சொன்னார், வெளிப்படுத்தல் 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை கூட வாசிச்சு முடிப்போமா? வெளிப்படுத்தல் 1:18.
மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன்.
ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன்.
நான் மரித்தேன், ஆனாலும் இதோ நான் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். மரித்தது உண்மை. யாருக்காக? நமக்காக, எனக்காக, உங்களுக்காக மரித்தது உண்மை. அடக்கம் பண்ணப்பட்டது உண்மை. ஆணிகளால் அடிக்கப்பட்டது உண்மை. முள்முடி அணியப்பட்டது உண்மை. விழாவிலே குத்தப்பட்டது உண்மை. 39 பெருங்காயங்கள் ஏற்றுக்கொண்டது உண்மை. 5280 ஆமென் சின்ன காயங்கள் ஏற்றுக்கொண்டது உண்மை. என்னை அடக்கம் பண்ணது உண்மை. கல்லை வைத்தது உண்மை. ஆனா சுகந்த வர்க்கம் இடும்படி ஸ்திரீகள் வந்தார்கள். சீஷர் கூட வரல. ரொம்ப புரிஞ்சுக்கணும், சீஷர் கூட வரல. இப்ப ஸ்திரீகள் எப்படிப்பட்டவங்கன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கணும். எப்போ? அதிகாலையிலே. அதிகாலைன்னா எத்தனை மணி? 4 மணி. 4ஆம் மணி வேளையில் அதிகாலையில ஸ்திரீகள் எழும்பி கல்லறைக்கு சுகந்த வர்க்கம் இடும்படி ஓடினார்களாம். நம்ம ஸ்திரீகள் அதிகாலை 4 மணிக்கு யாருக்கு சுகந்த வர்க்கம் போடுவாங்க? நல்ல கொரட்டை விட்டு சுகந்த வர்க்கம் போடுவாங்க இல்லையா? படிக்கிற பிள்ளைகள் 4 மணிக்கு எழும்பி படிப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். 4 மணிக்கு எந்த பிள்ளை எழும்பி படிக்கிறாங்களோ அந்த பிள்ளை ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வாங்குவாங்க. என்ன வாங்குவாங்க? என்ன வாங்குவாங்க சொல்லுங்க? நல்லா புரிஞ்சுங்க. பிள்ளைகள் தேவனுக்கு உகந்தவர்கள். நீங்க சரியா இருந்தா உங்க வீடு சரியா இருக்கும். நீங்க சரியா இருந்தா உங்க அம்மா அப்பா கண்ணீர் குடிக்க மாட்டாங்க. இல்ல உங்க அப்பா அம்மா கண்ணுல இருந்து கண்ணீர் வரும். கண்ணீர் வரணுமானா நீ தவறான பாதைக்கு போகலாம். கண்ணீரை துடைக்கணுமானா பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டு இருப்பார்கள். பிள்ளைகளுடைய சமாதானம். வசனம் தெரியாதா? வசனம் தெரியுமா தெரியாதா? தெரியும். ஏசாயா 54:13. ஏசாயா 54:13. பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதா இருக்கும். பிள்ளைகளுடைய சமாதானம் தான் பெற்றோருக்கு பெரிது. பெற்றோருக்கு சமாதானம் வரணும்னா பிள்ளைகள் சரியா இருக்கணும். எவ்வளவோ கனவு கோட்டையா அந்த பெற்றோர் இருப்பாங்க. அந்த பெற்றோருடைய கனவு கோட்டையை தகர்க்கும்படியாக சில பிள்ளைகள் தவறான காரியத்தை செய்வோம்னா அந்த பெற்றோருடைய கண்ணீர் எவ்வளவு வேதனைப்படும், எவ்வளவு கண்ணீர் குடிப்பாங்க, கலங்கி போவாங்க, துன்பப்படுவாங்க, வேதனைப்படுவாங்க, பாடுகள் படுவாங்க. எல்லாவற்றிற்கும் எங்கள் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.
எங்கள் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். வாயால சொல்லணும். அதுலேயும் நம்ம சபையில் இருக்கிற பிள்ளைகள் எப்படி இருப்பாங்க? ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். சகோதரனுக்கு சகோதரராகவும், சகோதரிக்கு சகோதரியாகவும், தாய்க்கு தாயாகவும், இல்லையா, அப்பாவுக்கு அப்பாவாகவும் நீங்கள் இருக்கப்படும் போது அதன் நிமித்தம் பரலோகம் சந்தோஷப்படும். ஒரு சின்ன காரியம், ஒரு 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 ஆகான் ஒரு சின்ன பாவம் தான் செய்தான், இஸ்ரவேல் ஜனமே முறியடித்து போனார். ஆகார் செய்த ஒரு சின்ன பாவம் இஸ்ரவேல் ஜனங்கள் முறியடிக்கப்பட்டது உண்மையானால், நீங்க செய்கிற ஒரு சின்ன காரியம் மொத்தமும் முறியடிக்கப்படும். மறந்து போகக்கூடாது. அந்த ஆசீர்வாதத்தை இன்றைக்கு நமக்குள்ளே கர்த்தர் வைத்து ஒரு புதிய நாளை ஆண்டவர் தந்திருக்கிறார். நாம் ஜெபிக்க போகிறோம். ஒரு புதிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் தந்திருக்கிறார்.